வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், D J Insurance Dharun பேசுகிறேன். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து இன்றைக்கி கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ முடியும் போது நீங்கள் கண்டிப்பாக யோசித்து பார்க்குற மாதிரியான வீடியோவாக இருக்கும் இது. நான் வந்து இந்த லைஃப் இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு வந்து ட்ரைனிங் போயிட்டுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து என்னோடய சீனியர் வந்து இந்த இன்சிடெண்ட்டை சொன்னாங்க. அதோட பாதிப்பில் நான் இதை வீடியோவாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணுறேன். இதை நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், அவேர்னஸ்க்காக. அதாவது ஒரு முன்னணி நிறுவனமான ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனியோட sales sales insurance sales executive அவர், ஓகேங்களா. அவர் வந்து அவருக்கு வயசு நாற்பத்தி ரெண்டு. அவருக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க, ஒரு அஞ்சு அஞ்சாவது ஆறாவது படிக்கிறாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ரெண்டு குழந்தைங்க, ஒரு ரெண்ட் ஹவுஸில் இருக்கிறாங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலி, வளரக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும் பொழுது ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி போன வீக்கில் ஒரு மீட்டிங் முடிச்சுட்டு வெளியே வரும்போது கார்டியா அட்டாக் வந்து அட்டாக் வந்து இறந்துட்டாப்படி. அந்த குடும்பம் என்ன ஆகும் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, அவங்களுக்கு இருக்கிற கமிட்மெண்ட் எந்த அளவுக்கு இருக்கும். மனவலி ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். ஒரு வாரம் இருக்கும், ஒரு மாதம் இருக்கும், ஒரு வருஷம் இருக்கும், ஆனால் மறக்காது. ஆனால் அதை நினச்சி பார்த்து காலந்தள்ளுறதுக்காவது நமக்கு பணம் வேணும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க இருக்கிறது ரொம்பவுமே மிடில் கிளாஸ். அவங்க எந்த வித சேவிங்ஸுமே பண்ணல, எல்லாம் இஎம்ஐயில் போயிட்டுருக்கு. ஒரு எல்ஐசி பாலிசி, ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் எதுவுமே அவர் போடலை. இப்போ அவர் தவறிட்டார், எல்ஐசி போட்டிருந்தார் அப்படின்னா அவர் எவ்வளோ ப்ரீமியம் கட்டுறாரோ அதோட டெத் பெனிஃபிட், ரிஸ்க்கு கவரேஜ் கண்டிப்பாக கிளைம் கொடுத்துருப்பாங்க. அவர் அது போடல. அதாவது கார் இஎம்ஐயில் வச்சுருக்கிறாரு, லேண்டு வாங்கியிருக்காரு, இஎம்ஐயில் போட்டிருக்கிறாரு, ஸ்கூல் குழந்தைங்க படிக்கிறாங்க, அதுக்கு இஎம்ஐ போகுது, எல்லாமே இஎம்ஐயில் போகுதே தவிர அவரோட இந்த ஏர்னிங்ஸே பத்தாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த ஏர்னிங்ஸும் இல்லை, அவரும் இல்லை, அந்த குடும்பம் எப்படி பேர் பண்ணும்? பணவழியை விட மனவழியை விட பணவழி அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த குழந்தைங்க காரில் போயிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த குழந்தைங்க எங்கே போனாலும் காரில் போகும், கார் இல்லாமல் வாழலாம். பணம் இல்லாமல் எப்படி ஃப்ரெண்ட்ஸு ஸ்கூலில் இருக்க முடியும்? எல்லாத்துக்குமே மணி நீட், மணி இம்பார்ட்டன்ட். இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது ப்ரிகாஷனாக அவர் எதுவுமே வந்து முன் யோசனை பண்ணி வச்சுருந்துருக்கலாம். அவர் போவார்னு அவர் எதிர்பார்த்துருக்க மாட்டார் கண்டிப்பாக. யாருமே எல்லாருமே அப்படி தான். முன் யோசனையாக நாம் ஒரு எல்லாத்துக்குமே நம்ம யோசிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பத்தாயிரம் கொடுத்து வாங்குற செல்லுக்கு பேக் கேஸ் யோசிக்கிறோம், டெம்பர் கிளாஸ் போடணும், ஒரு செருப்பு வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கணும்னு யோசிக்கிறோம், எல்லாமே யோசிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். செக்யூரிட்டி அப்படிங்கிறது நம்மளோட உடம்பை தவிர வேறு எல்லாத்துக்கும் செக்யூரிட்டிக்கே முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
ஒரு வெளியே போகிறோம்னா மழை வந்துடுமா, சரி நம்ம முன்னெச்சரிக்கையாக குடை எடுத்துகிட்டு போகலாம், அப்படியெல்லாம் நம்ம யோசிக்கிறோம். நான் நம்ம உயிருக்கு என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறோம்? நமக்கு வந்து வியாதி வந்து நம்ம போய் சேர்றோமோ இல்லையோ, ஆனால் இந்த மாதிரி தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்பட்டு இழக்கக்கூடிய இழப்புகள் டெய்லி நடக்குது நமக்கு தெரியாமலே. ஆனால் தெரிஞ்சு இப்படி நடக்கும்போது தான் நம்மளால் தாங்க முடியும். இப்போ எனக்கே பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த ஃபீல்டில் இப்போ இப்போ தான் புதுசாக வந்திருக்கேன். இப்போ நான் வந்து இது வரைக்கும் எனக்கு எல்ஐசி போகல, ஹெல்த் இன்சூரன்ஸ் மட்டும்தான் ஃபேமிலிக்கு இருக்குது. இப்போ நான் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அமௌண்ட்டு ஒரு மூணாயிரம்னா மூணாயிரம் மூணாயிரத்தி ஐநூறுனா அதுக்கு உண்டான மாதிரி ஒரு பிளான் எடுத்து கண்டிப்பாக போடணும் அப்படிங்கிற மனநிலை எனக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதை நான் ஷேர் பண்ணுறது என்னென்னா, நான் இதை பண்ணிகிட்டு இருக்கிறேன், இதுக்கு ட்ரைனிங் போயிட்டுருக்கேன், இதனால தான் எனக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு இதோட வேல்யூ எனக்கு புரியுது. இதை வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணி உங்களுக்கு தெரியணும். இதை வந்து நீங்கள் முழுமையாக பயன்பெறணும் கண்டிப்பாக. ஏன்னா நம்மளோட செலவுங்கிறது எவ்வளோ சம்பாதிச்சாலும் நம்மளோட ஏர்னிங்ஸ் வந்து நமக்கு பத்தாதுங்க. அஞ்சாயிரம் சம்பாதிச்சாலும் ஆறாயிரத்துக்கு பிரச்சனை இருக்கும், பத்தாயிரம் சம்பாதிச்சாலும் பதினோராயிரத்துக்கு இருக்கும், ஐம்பதாயிரம் சம்பாதிச்சாலும் ஐம்பத்தோராயிரத்துக்கு பிரச்சனை இருக்கும். நம்ம பிரச்சனை இல்லாமல் இருக்கவே இருக்காது. நம்மளோட ஃபஸ்ட் அமௌண்ட்டு சேவிங்ஸ்க்கு எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை செலவு பண்ணோம்னா கண்டிப்பாக லைஃப் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த ஹெல்த் ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து நம்ம இருக்கும்போது உடம்பு சரியில்லைன்னா நம்மளை பாதுகாக்கும். ஆனால் நம்ம இல்லாத போது நம்ம குடும்பத்தை பாதுகாக்கிறது only one life insurance L I C மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஒரு போஸ்ட்டு வந்து நான் உங்கள் அட்ரஸுக்கு போடுறாங்கன்னா அந்த போஸ்ட்மேன் வந்து உங்களோட அட்ரஸில் வந்து போஸ்ட்டை வந்து கொண்டு வந்து டெலிவரி பண்ணுறாரு. இந்த எல்ஐசிங்கிறது உங்களுக்கு இந்த மாதிரி சூழ்நிலை ஆகும்போது எங்களை மாதிரியான அட்வைசர் எவ்வளோ கிளைமோ, எப்படி என்ன அமௌண்ட்டு, என்ன டீட்டெயில்ஸோ எல்லாமே நாங்கள் கிளியர் பண்ணி அதுக்கு உண்டான அமௌண்ட்டை யார் நாமினியோ அவங்களுக்கு சே சேர்க்க வேண்டிய பொறுப்பு தான் எங்களோட பொறுப்பு ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் ஆழ்ந்து யோசித்து கண்டிப்பாக இதை நீங்கள் நல்ல முடிவாக எடுத்து இதை கண்டிப்பாக நீங்கள் பயன்பெறணும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஏதோ நிறை குறை எது இருந்தாலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.